வணக்கம்மா, Banu amma samayalலேருந்து பேசுகிறேன். ஒரு மூணு நாளாக நான் வந்து கோயம்புத்தூர் செக்கப் போயிட்டேன். அதுக்குள்ளே இங்கே வந்து கஸ்டமர்கள்லாம் வந்து கூழ் இல்லை, எங்கே போனேன் எங்கே போனேன்னு என்னை பட்டி எடுத்துட்டாங்க. இந்த சிறுதானிய கூழில் வந்து ஏதாவது போடணும், நாங்கள் மகளிர் குழுவில் இருக்கிறதுனால லோனெல்லாம் தர்றாங்க இல்லையா, அதனால சிறுதானியத்தில் ஏதாவது பண்ணி கொடுங்க. நாங்கள் நம்ம ஸ்வீட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சோம்னா வந்து சாப்பிட்றாங்களே, எடுத்து சாப்பிட்றாங்களே. நம்ம ஸ்வீட்டு எல்லாம் சுகர் இருக்கிறதுனால வேறு எதுவும் நான் செஞ்சு கொடுக்க முடியலை. அதனால கம்மங்கூழ், கேப்பக்கூழ் இது மாதிரி போட்டோம்னா அவங்களுக்கும் ஒரு டயட் பண்ணுறதுக்கு சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு எல்லாருக்கும் நல்லா இருக்கும்ட்டு இதை போட்டுக்கிருக்கேன். அதனால இப்போ இந்த மூணு நாளாக நான் வந்து கொஞ்ச நாள் ரெண்டு மூணு மாதம் அந்த கூழ் கொஞ்சம் போ போடுறேன். எல்லோரும் வந்து சாப்பிட்றாங்க நிறையா பேர். நல்லா சுகாதாரமாக நல்லா வறுத்து மணக்க மணக்க கம்பங்கூழ் வறுத்து நானே மி மிக்சி சாரில் தான் அடிக்கிறேன், மிஷின்லலாம் அரைக்கிறது இல்லை. ஏன்னா நைஸாக போயிடும், நல்லா இருக்காது கூழ். அதனால் அடித்து ரொம்பலாம் போட மாட்டேன். கொஞ்சம் ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் கூட சாப்பிட்ற மாதிரி தான் நான் போடுறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே பத்து மணியோடு முடிச்சிருவேன். கடையிலேயே என்னோடய கடையிலேயே கொண்டு போய் அது போடுறேன். இப்போ நான் வந்து மூணு நாளாச்சு நான் கோயம்புத்தூர் போய் செக்கப் போனேன். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை செக்கப் பண்ணணும். வந்து அஞ்சு மாதம் ஆச்சு, போக டைம் இல்லை. போயிட்டு வாரேன், ஏன் பண்ணலை ஏன் போடலை ஏன் போடலைன்னு எல்லாம் ஒரே ரகலை. இப்போ அதனால தான் இப்போ உட்காந்து போயிட்டு வந்த டயர்டு வேறு, வீட்டு வேலை வேறு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து இப்போ கேப்பக்கூழ், இந்த கேப்பக்கூழ் காய்ச்சிருக்கேன் பாருங்க. ராகி கூழ், அடுத்து இது கம்பு கூழ், ரெண்டும் தனித்தனியாக வச்சுருக்கேன். யாருக்கு எது வேணுமோ இப்போ இதுக்கான ஸ்நாக்ஸ் எல்லாம் காலையில் செய்வேன். இப்போ வந்து க கம்பு கூழ் ரெண்டுமே நெருங்கி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வேகணும். அப்போ தான் கூழ் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். இப்போ காய்ச்சி வைக்கிறோம் இல்லையா, காலையில் கை பொறுக்காது, நம்ம வந்து சூடு ஆறாது. இப்போ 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 லேட்டாக நம்ம காய்ச்சிறதுனால காலையில் அது வந்து சூடாக தான் இருக்கும், எல்லாம் சூடாக இருக்கும். அப்போ கரண்டியை போட்டு கரைச்சிட்டு அப்போ கொடுக்கும் பொழுது மோர் வெங்காயம் போட்டு நீட்டாக கொடுத்துருவேன். இப்போ வந்து கே கேப்பக்கூழ் ஆற்றியாச்சுன்னு பாருங்க. கம்மங்கூழ் கம்மங்கூழ் நல்லா வேகணும். குறை குறைன்னு அடித்தா தான் அந்த கூழ் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போ பாவம் அந்த பொம்பளை ஆளுங்க இல்லாதவங்க தனித்தனியாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க என்ன செய்கிறதுன்னு. அதனால நான் ரொம்ப அதிகமாகலாம் போட மாட்டேன். ஒவ்வொரு படி போட்டு ஒரு இருபத்தஞ்சி பேர் இருபது பேர் அதுக்குள்ளே முடிச்சிருவேன். மிச்சம் இருந்தால் எடுத்துக்கு வந்து ம தொட்டியில் கொட்டிடுவேன், அவ்வளோதான். திரும்பி அதை ஸ்டாக் வச்சாலும் செய்ய மாட்டேன். மிச்சம் ஏதாவது யாருக்காவது கொடுத்துருவேன். அப்படி யாரும் இல்லை அப்படின்னா கொண்டு வந்து மா மாடி தொட்டியில் ஊற்றிட்டு கழுவிடுவாங்க. பத்து மணி பதினோரு மணியோட இந்த கூழ் ஊற்றுற வேலை நின்று போகும். ஆமாம், ஒரு க ஒரு செம்பு வந்து இருபது ரூபா.
அதுக்கு நம்ம மோர், இது மோரெல்லாம் வந்து இப்போ ஒரு லிட்ரு அரை லிட்ரு பால் வாங்கி தயிருக்கு வச்சு மோர் கலக்கணும். மோர், வெங்காயம் இப்போ எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குது. இப்போ பெரிய வெங்காயமும் வந்து கிலோ வந்து ஒரு முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, அது கீழே கிடையாது. அதில் தான் வாங்கி அரைச்சி வெங்காயம் போட்டு ம மோர் ஊற்றி முறையாக குடித்தா தான் அந்த கூழ் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். மிளகா தொக்கு போட்டு கொடுக்கணும், வடகம், அப்புறம் மோர் மிளகா எல்லாம் தான் இருந்தால் தான் டேஸ்ட்டாக குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. ஒரு க செம்பு வந்து ஒரு அளவு அரை லிட்ரு பிடிக்கும். அரை லிட்ரு செம்பு நிறைய இருபது ரூபா தான் நான் வாங்குகிற ரேட்டு. பார்சல் கொடுக்கும்போது நம்ம கவரு, ரப்பர் பேண்டு, அது அதுக்கு அதுக்கு எல்லாம் செலவு பண்ணி திருப்பி அது கவருக்குள்ளே போட்டு கொடுக்கும். அதனால பார்சல் பண்ணும்போது கூடத்தான் போகும். அதுக்கு வந்து இருபத்தஞ்சி ரூபா ஒரு பார்சல். சாப்பிட்றது கடையில் சாப்பிட்றது இருபது ரூபா. பெரும்பாலும் சா கடையில் இருந்து சாப்பிடுவாங்க. ஒரு சில பேர் வீட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. லேடிஸ்லாம் வந்து வாங்கி கொடுத்து எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க வீட்டுக்கு. ஆனால் நான் நான் தான் இது கூழ் முறையாக கலக்கிறது வந்து அவருக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாது. நான் தான் நின்று அதை முடிச்சுட்டு வந்தால் அப்புறம் மத்தியானம் சமையல் சமைப்பேன். ஓய்வே இருக்காது. நம்ம பொழைக்கணும்னு நினச்சா நம்ம ஓய்வு ரெஸ்ட் எடுக்க முடியாது. பாருங்க, இங்கேருந்து போனேன், பொண்ணு கூட அங்கே தான் இருக்குது. ஆனால் ஒரு நாளைக்கு நான் ரெஸ்ட் எடுக்கலை. போய் இறங்குனா போய் உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கி டாக்டரை பார்த்தா அன்னைக்கு நைட்டே பஸ் ஏறி வந்துட்டேன், காலையில் வந்துட்டேன், அவ்வளோதான். அதுக்கு மேலேயெல்லாம் நான் இருக்க முடியாது எங்கேயும். அதுக்குள்ளேயுமே இத்தனை நாட்டு எனக்கு காலையில் எத்தனை பேர் வலை வீசி தேடுறாங்க, டே ஏன் கூழ் போடலை, எங்கே போனேன் எங்கே போனேன் எங்கே போனேன். எப்போதுமே கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. நாளைக்கு போடலான்னு பார்த்தேன். பாவம் எல்லோரும் ஏமாந்து போங்க, நாளைக்கு போடுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால இப்போ உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ செஞ்சு கொண்டு போய் போட்டுட்டு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு மற்ற சில அது அதுக்கு வந்து சைடுகள்லாம் நான் செய்யணும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக பண்ணி கொடுப்பேன். அதனால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது கூழ் அப்படின்னு. ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு முறையாக நான் செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, அப்போ பிரண்டை தொக்கு, தக்காளி தொக்கு, நெய், பல ரகமும் இந்த கடையில் இருக்குது, எல்லாமே போடுவோம். தொடர்ந்து பானமா சமையலுக்கு எனக்கு வந்து ஆதரவு கொடுங்க. எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம். பானமா சமையல்.